நீட் தேர்வு மற்றும் உயர்கல்விகளுக்கான தேர்வுகள், ஜெட் என்று சொன்னாலும் சரி, அதை போல வேற தேர்வுகள் எதாக இருந்தாலும் சரி, அந்த தேர்வு முகமைகள் நடத்துகின்ற கொஸ்டின் பேப்பர்கள் லீக் ஆகிறது. அது பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. வட மாநிலங்களிலே, குறிப்பாக டெல்லியிலே அந்த தேர்வு நடத்தும் அலுவலகத்தையே அடித்து சூறையாடக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் கணிப்பதற்கு, கவனிப்பதற்கு மத்திய அரசு ஏதோ குழு அமைப்பதாக சொல்கிறார்கள். என்ன குழு அமைக்கப் போகிறார்கள், என்ன செய்ய போகிறார்கள் என்பதே புதிராக இருக்கிறது. கல்வியில் சரியான முறையிலே இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான கல்வி சட்டம் வேண்டும், ஒரே மாதிரியான கல்வி முறை இருக்க வேண்டும் என்பதுதான் சரியாக இருக்கும். ஆகவே அதை சரி செய்ய வேண்டியது மத்திய மாநில அரசுகளுடைய கடமை. தமிழகத்தை பொறுத்தவரை நீட் தேர்வு வேண்டாம் என்று தமிழக திமுக அரசினுடைய தலைவர் கருணாநிதியின் மகன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அனைத்து மாநிலங்களுக்கும் கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார். ஆகவே நீட் தேர்வை இவரால் ரத்து செய்ய முடியாது என்பது தெளிவாக தெரிகிறது.